ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரமருந்து. இது குழந்தை பிறந்து 30 நாள்லேருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதில் நிறைய மூலிகை சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சளி இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரவே வராது. நான் இப்போது தர்ஷுக்குட்டிக்கு தலைக்கு ஊற்றிருக்கேன். அதுக்காக இந்த உரமருந்து கொடுக்குறோம். கொஞ்சமாக பாலடையில் வெந்நீர் சேர்த்துட்டு ஒரு 5 மாத்திரை அதில் நல்லா ஊற விட்டுருவோம். ஒரு பிஞ்ச் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருக்கும் இந்த மருந்துங்கனால நாட்டு சர்க்கரை ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா கரைய விட்டு 10 நிமிஷம் கழித்து இதை நம்ம வந்து தர்ஷுக்குட்டிக்கு போட்டி விட்டுறலாம். இது நம்ம வீட்டிலே செஞ்ச உர மருந்து. இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் லாங் வீடியோவில் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது பிறந்து ஒரு மாதம் ஆன குழந்தைக்கெல்லாம் ஒரு மாத்திரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் மாதம் ஆக ஆக 2 3ன்னு அப்படியே ரைஸ் பண்ணிட்டே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Dharsh kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.